நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் நாட்டு பசுக்களை தனது வீட்டிலேயே வளர்த்து அவற்றின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிப்பதே சிவம் திருநீர்.
நகரத்தார்கள் திருமணத்தை மிகவும் கோலாகலமாக கொண்டாடி இருக்கிறார்கள். காரணம், வாழ்க்கையில் மூன்று சங்கு என்பார்கள். முதல் சங்கு கடைச்சங்கு நமக்கு தெரியும். இந்த நடுச்சங்கு என்பது இயல்பாக ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வதுதான். இருந்தாலும் நாம் இதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து தாம் ஈட்டிய பொருள்களை அதிக அளவில் செலவழித்து மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் செய்து மகிழ்ந்திருக்கிறார்கள். ஆறு நாள் கல்யாணம், ஏழு நாள் கல்யாணம் செய்திருக்கிறார்கள். படப்பு இப்பொழுது கொரோனா வந்து ஐம்பது பேர் கல்யாணம் என்று சொல்வது போல் அப்போ ஐம்பது பேர் ஏழு நாள் இருந்து வீட்டில் படைச்சிருக்காங்க. அப்புறம் மாப்பிள்ளை அழைக்க போகிறதுன்னு ஒரு நாள், பெண் அழைக்க போகிறதுன்னு ஒரு நாள், அப்புறம் அந்த மாதிரி பொண்ணுக்கு திருப்பூட்டுறதுக்கு ஒரு நாள், அப்புறம் வந்து கைபிடி சோறுன்னு போட்டிருக்காங்க. கல்யாணம் ஆன அன்னைக்கு மத்தியானம் போடுற சோறுக்கு பேர் கைபிடி சோறு. பொண்ணு மாப்பிள்ளையும் கைபிடித்து சுற்றி வரும், அதுக்கு பேர் கைபிடி சோறுன்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்று நிகழ்ச்சிக்கும் கழுத்தீரை கொண்டே கொடுக்க போகிறதுக்கு ஒரு நாள், பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடும் ஒரே ஊருக்குள்ளே இருந்தால் கூட ஒரு தனித்தனி வீடு பிடிச்சி வேறு வேறு ஊர் இருந்தாலும் தனித்தனி வீடு பிடிச்சி ஒரே ஊரில் போக வர போக வர இருந்து சாப்பிட்டு பேசி மகிழ்ந்து இந்த திருமணத்தை மிக அற்புதம் நினைவில் கொள்ளும் அளவு ஓவியமாக செய்திருக்கிறார்கள். காரணம், இது வாழ்க்கையில் ஒரு தடவை தான் ஏற்படும் என்பதால். இப்பொழுது மாதிரி திரும்ப திரும்ப செய்து கொள்வதோ மாற்றி செய்து கொள்வதோ மணந்து கொள்வதெல்லாம் அப்பொழுது கிடையாது. அப்பொழுது காதலுக்கு திருமணங்களும் கிடையாது. அப்பொழுது அந்த எழுபத்தாறு ஊருக்குள்ளே தான் எல்லா பிள்ளைகள், ஆட்சி செட்டியார் எல்லாரும் இருந்ததால் அது நமக்கு இது டைவர்ஸ் ஆகி போகிறதுக்கோ வேறு இனத்தில் பழகுவதற்கோ வாய்ப்பு இல்லை. அதனால் திருமணத்தை அவர்கள் ஓஹோ ஓஹோ என்று செய்திருக்கிறார்கள். திருமணம்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை. உனக்கப்பா உனக்கு என்னப்பா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சும்பா, என்ன வேலை? மூணு கல்யாணம் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருப்பேன் வாழ்க்கையில் பிள்ளைகளுக்கு. அப்போ உனக்கு எல்லா வேலையும் இந்த கடமைங்கிறதே அவங்க திருமணம் தான் வச்சுருக்காங்க. தொழில் வாய்க்கிது வாய்க்காதது, வேலைக்கு போகிறது போகாத பற்றியெல்லாம் கூட அவர்கள் பெருசாக சிந்திக்கவில்லை. கல்யாணம்தான் அவர்கள் பெருசாக சிந்தித்திருக்கிறார்கள். அந்த கல்யாணத்தை எப்படி செய்து அது ஆறு மாதம் ஒரு வருஷமாக ஆட்சி திட்டம் போட்டு செய்வார்கள். கூடை பின்னுதல், அப்புறம் அதுக்கு கொட்டான் பின்னுதல், சீனி கொண்டு கொடுத்தல், இப்படி என்று ஒவ்வொரு வேலையாக எடுத்து பண்ணியிருக்கிறார்கள். அதை ஒரு நிரந்தர பணியாக, வாழ்க்கையில் முக்கிய பணியாக கருதுகிறார். இப்படிப்பட்ட திருமணங்கள் இப்பொழுது தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறது. அதை பற்றி இப்போது நாம் சிந்திப்போம். நாம் காலங்காலமாக காவேரி பூப்பட்டினம் கா காஞ்சிபுரத்தில் இருந்தபோது நமக்கு ஏற்பட்ட இன்னல்கள் நிறைய. அரசாங்க அரசுடன் ராஜாக்களுடன் ஏற்பட்ட மன வருத்தத்தாலும் வந்திருக்கிறோம். கடல் கொண்டு போய்விட்டது. சுனாமி வந்து காவிரிப்பட்டினம் பூம்புகார் நகரை கடல் கொண்டு போய்விட்டது. அப்பொழுது நாம் அங்கிருந்து பெண்கள், குழந்தைகள், வீடு வாசல் எல்லாம் போய்விட்டது. இந்த வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு பிழைக்க போனவர்கள் மட்டும் ஒரு கப்பலுக்கு பதினாறு பேர், முப்பத்தி ரெண்டு பேர், இருபது பேர்னு வந்திருக்கா. அவங்களுக்கெல்லாம் பொண்ணு இல்லை. பொண்ணு இல்லைன்ன உடனே அங்கே வந்து சைவ பிள்ளைமார், அதாவது வெள்ளாள வீட்டில் பெண் எடுத்திருக்கிறார்கள். அந்த வெள்ளாள நம்மை சேர்ந்து இன்னும் நான்கு பேரெல்லாம் இன்னும் நம்மளை சேர்ந்து நம்மளுடன் வந்தவர்கள் இருக்கிறார்கள், நத்தத்திலெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களும் நகரத்தார் என்று தான் சொல்வார்கள். அவர்கள் ஒரு வழி பெண்ணை எடுத்திருக்கிறார், நாம் ஒரு வழி பெண்ணை எடுத்திருக்கிறோம். இப்படி நாலு வகை பெண்கள் நம் பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அதில் நாம் தான் வியாபாரியாக இருந்திருக்கிறோம், அவர்களெல்லாம் விவசாயிகளாக இருந்திருக்கிறார்கள், வேறு வேறு தொழில் செய்திருக்கிறார்கள். நாம் வியாபாரம் செய்தால் திரும்பவும் நாம் கப்பல் காவிரிப்பட்டினம் போகிறதை நிறுத்தினதுக்கப்புறம் நாகப்பட்டினம் போய் போயிருக்கிறார்கள். இப்படி வணிகத்திலும் சிறந்து ஆன்மீக பணி, தெய்வீக பணி, திருப்பணி, வியாபாரம் எல்லாவற்றிலும் முதன்மையாக செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த கல்யாணத்தை அற்புதமாக செய்திருக்கிறார்கள். அப்படி அற்புதமாக செய்த போதும் அவர்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. ஒரு காலத்தில் ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடி பொண்ணே இல்லையா. அப்போ வந்து வேறு ஜாதிக்கு போகவில்லை என்றாலும் இளவகை செட்டியார் என்று சொல்வார். அந்த இளவகை செட்டியார் என்பதுதான் இப்பொழுது ரொம்ப பேருக்கு என்னன்னே தெரியாது. இப்போ வந்து ஒன்றாம் நம்பர் செட்டியார், ரெண்டாம் நம்பர் செட்டியார்னு சொல்கிறாங்க. அதுக்கான இளவகை என்பது அவன் ஐயாக்கள் ஆட்சியை ஏதோ ஒரு பிரச்சனையால் ஆட்சியோட மனஸ்தாபமாக உடற்கூறாலோ தனியாக வேறு ஒரு பெண்ணை, வேறு இனத்து பெண்ணை எடுத்து வைத்து பிறந்த பிள்ளைக்கு பேர் இளவகை செட்டியை விடு. அப்படி பிறந்தவர்களுக்கு பேர் இளவகை செட்டியை விடு. இப்போ அதை நம்பர் டூ என்று சொல்கிறார்கள். நம்மள பிரிவெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி செட்டியை விடல அப்போ அப்போ பையனுக்கு பொண்ணு எடுத்திருக்காங்க. ஏன்னா அவனுக்கு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசாச்சு, பொண்ணு வரலைன்னா அப்படியெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி இப்போ இப்போ என்ன பிரச்சனைனா, நாங்கள்லாம் எட்டு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி சுயவரம், முப்பது வருஷம் நாற்பது வருஷம் முன்னாடி சுயவரம் ஆரம்பிக்கும் போது பொண்ணு கம்மி, பொண்ணு பொண்ணு அதிகம். பொண்ணு அதிகமாக இருந்ததுனால நாங்கள் சுயவரம் நடத்தினோம். சுயவரத்துக்கு பையங்க வருவாங்க. அது அப்போ வந்து பையங்க ரொம்ப கம்மி, பொண்ணு அதிகம். இப்போ பையங்க அதிகமாக போய்விட்டார்கள், பொண்ணு குறைந்து போய்விட்டது. இப்பொழுது படிப்பு கிடிப்பு எல்லாம் பார்க்கிறார்கள். எல்லாம் பார்க்கும்போது அமைய மாட்டேன் என்கிறது. ஒரு சின்ன குட்டி இனம் நாம் இனம் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் தான் இருக்கிறோம். அதில் பெரியவர்கள் சிறியவர்கள் வய எல்லாம் நீக்கி பார்க்கும்போது பெண்ணும் மாப்பிள்ளையும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேருக்குள்ளே தான் இருப்பார்கள். அந்த இளவட்டம் என்பவர்கள் அவர்களுக்குள் தான் செய்ய வேண்டும். நிறைய குற்றம் குறை பார்த்து கொண்டே இருப்பவர்களுக்கு அமைய மாட்டேங்கிறது. இதை ஒன்றை விட்டு கொடுப்பவர்களுக்கு தான் அமையும். அந்த போக்கில் அந்த பாங்கில் பார்க்கும்போது இப்பொழுது கல்யாணங்கள் தடைபட்டு விட்டன. இது நாங்கள் எட்டு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி சுயவரம் அதில் அவ்வளோ பேரும் வாங்க ஒரு கல்யாணத்தை பற்றி பேசுவோம்னா சொன்னோம். ஏன்னா இந்த பையங்களுக்கெல்லாம் வயசாகிட்டு இருக்குன்னு சொன்னோம். அப்போ அவங்கெல்லாம் அது கூடி சேர்ந்து வரல, வந்திருந்தால் முடிஞ்சிருக்கு. இப்போ அந்த பையங்களுக்கெல்லாம் முப்பத்தெட்டு நாற்பது வயசு ஆகிவிட்டது. நாங்கள் இந்த ஜாதியில் பிறந்தோம் என்று மாறுதட்டி கொள்வோரும் இருக்கிறார்கள். நான் கொடுத்து வைத்திருக்கிறேன் இந்த இனத்தில் பிறப்பதற்கு என்று சொல்வோரும் இருக்கிறார்கள். இதில் ஏண்டா பிறந்தோம் என்று சொல்லி வருத்தப்படுபவர்களும் இருக்கிறார்கள். இப்படி இரு இரண்டு போக்கில் போய்கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு பாங்கு ஒன்று சேருமா சேராதா, இனம் இன்னும் வளமாக வாழுமா வாழாதா என்றால் பொருளாதாரத்தில் வளரும். ஆனால் இந்த கட்டுப்பாடு, நமது நம்பிக்கை, இறை நம்பிக்கை, நமது பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாறிப்போய்விடுமே என்று கவலையாக இருக்கிறது. இந்த பொண்ணு மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் விரைவில் திருமணமாக வேண்டும் என்றால் நாம் தொண்ணூத்தாறு ஒரு கூட்டம் என்று சொல்லும் எழுபத்தாறு ஒரு கூட்டத்தை கோயிலூரில் கூட்ட வேண்டும். அதுக்கு ஒரு நல்ல முடிவெடுக்க வேண்டும். இப்பொழுது ரொம்ப பெண் குறைவாக இருக்கிறது. இப்போ நம்ம பொண்ணு இருபத்தி நாலு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தாறு வயசு இருந்தால் முப்பத்தாறு நாற்பது வயசு பையனுக்கு செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் அந்த உண்மையெல்லாம் ஆராய்ந்து இந்த முப்பத்தாறு நாற்பது வயசு பையங்களுக்கெல்லாம் எப்படி தான் முடிவெடுக்கிறது, எப்படி தான் திருமணம் முடிகிறது என்பதை பேசி ஒரு நல்ல முடிவுக்கு விரைவில் வர வேண்டும். இதற்கு வசதியானவர்களும் வாய்ப்புள்ளவர்களும் அனுபவப்பட்டவர்களும் ஒன்று சேர வேண்டும், படித்தவர்களும் ஒன்று சேர வேண்டும். இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று இந்த இந்த பேட்டியின் மூலம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் பத்திரிகையில் நிறைய எழுதிவிட்டோம். நிறைய தடவை இந்த மாதிரி கல்யாணத்தை எப்படி சீர்தூக்கி முடிக்க வேண்டும் என்று காரைக்குடி, மதுரை போன்ற ஊர்களிலெல்லாம் இதற்காக ஒரு ஆலோசனை கூட்டமெல்லாம் கூட்டினோம். அதெல்லாம் இன்னும் ஒன்று கூடவில்லை, அதற்கு நேரம் வரவில்லை. ஆனால் நேரம் வரவில்லை என்றால் பையங்களுக்கு நேரம் ஆகிக்கொண்டே இருக்கிறது, வயது கூடிக்கொண்டே இருக்கிறது. காலம் ரொம்ப மிக முக்கியம். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது, காலம் போய்கொண்டே இருக்கிறது. இந்த காலத்தில் ஐயாக்கள் சம்பாதித்த சம்பாத்தியம் இப்பொழுது எவ்வளவு படித்திருந்தாலும் சம்பாதிக்க முடியாது. ஆனால் இப்பொழுது படித்து விட்டனேன்னு என்று பையன்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்குகிற பையனுக்கு கூட பொண்ணு வர மாட்டேங்குது. பொண்ணு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்குது. பொண்ணு ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கினா பையன் ரெண்டு வாங்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதை விட ஒரு ஒன்றே லட்சம் வர்றாங்கிற பையனை செய்துக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் இப்போ நம்ம சமுதாயத்தில் உள்ள பெரிய சீர்கேடு என்றே சொல்லலாம். கல்யாணம் வேறு, படிப்பு வேறு. கல்யாணத்திற்கும் படிப்புக்கும் சம்பாத்தியத்திற்கும் சம்பந்தம் இல்லை. வாழ்க்கை என்பது ஒரு நல்ல பையனுடன் வாழ்வாங்கு வாழ்ந்து காலத்தை கழிப்பது தான் வாழ்க்கையை தவிர கரடு முரடாக வாழ்ந்து கல்யாணம் ஆன ஆறு மாதத்திலே கோர்ட்டுக்கு போகிறது வாழ்க்கையில். இப்பொழுது கோர்ட்டுக்கு போகிறதும் கூடிவிட்டது, விதவையும் கூடிவிட்டார்கள். விதவை திருமணம் ஆகிறது, காதல் திருமணம் ஆகிறது. இதெல்லாம் எந்த அளவுக்கு வெற்றி என்று சொல்ல முடியவில்லை. நம்மளுக்குள் பேசி முடித்த கல்யாணங்கள் பெரும்பாலும் தவறுவதில்லை. அதில் ஒன்று ரெண்டு தவறி இருக்கலாம், ஆனால் பெரும்பாலும் தவறுவதில்லை. கல்யாணத்திற்கு அப்பதம் காதலி என்பார்கள். காதலிக்க வேண்டுமென்றால் அந்த கல்யாணம் ஆன பொண்ணை தான் காதலிக்க வேண்டும், கண்டவளையெல்லாம் காதலிக்கக்கூடாது. அப்படி என்றால் அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சம்பளம் ஈகோவையெல்லாம் தள்ளி வைத்தால் தான் இந்த குடும்ப வாழ்க்கை சிறக்கும் என்று சொல்லுகிறேன். இதை விட இந்த மிக முக்கியம் என்னவென்றால், நகரத்தார் திருமணங்கள் பல பற்றையாக போய் கொண்டிருக்கிறது. நாம் ஒரே இனத்தில் எடுத்து ஒன்று போல் வாழ ஒரு ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங் சென்டர் ஆரம்பித்து இந்த பிள்ளைகளை நாம் ஒரே இனத்தில் எடுத்து ஒன்று போல் கூட்டி வர வேண்டும். அந்த காலத்தில் ஒன்று போல் அந்த வெள்ளாளர் வீட்டில் எடுத்தோங்கிற மாதிரி இப்போ பையங்களுக்கு தேவை இருப்பவர்களை பொறுத்து கூட்டி வர வேண்டும். இது தேவைக்கு கூட்டி வருவது தவறில்லை என்பது எங்களுடைய கருத்து. ஆனால் எங்களுடைய தீர்மானம் இல்லை. நகரத்தார் எல்லோரும் சேர்ந்து இதற்கு முடிவெடுக்க வேண்டும். இதற்கு முடிவில்லாமல் போய்கொண்டே இருந்தால் இந்த பையன்களுக்கெல்லாம் எப்போ தான் முடிவு செய்கிறது என்பதை அவரவர் வீட்டில் தனக்கு பிரச்சனை வந்தால் தான் பார்ப்போம்னா அப்போ மற்றவங்க பிரச்சனையெல்லாம் எப்போ தான் நாம் பார்ப்பது என்பதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். திருமணங்கள் கரடு முரடாக இருக்கின்றன. அதனால் நல்ல பொண்ணும் நல்ல மாப்பிள்ளையும் நம்மளை விட்டு வேறு இடங்களுக்கு போய்விட்டார்கள், போய்கொண்டிருக்கிறார்கள். அதை எப்படி தடை செய்ய வேண்டும் என்றால் அதை எப்படி நிறுத்த வேண்டும், அதுக்கு எப்படி வழிகாண வேண்டும் என்பதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். நகரத்தார் திருமணங்கள் இப்பொழுது என்ன நினைப்பார்களோ இல்லையோ, கல்யாணமாகி மூன்று மாதம், இரண்டு மாதம், பத்து நாள், ஒரு ஆறு மாதத்திலெல்லாம் டைவர்ஸுக்கு வந்து விடுகிறார்கள். இந்த டைவர்ஸுக்கு வராமல் உள்ளூரிலேயே ஒரு ஐந்து பேர் கொண்ட கோயில் கமிட்டியை வைத்து பேசி பார்க்க வேண்டும். அவர்கள் பேச்சு அங்கு எடுபடவில்லை என்றால் அவர்கள் இதற்கு என்று சென்னை, மதுரை, கோவையில் ஒரு பெரிய ஒரு டீம் ஒர்க்காக ஒரு கா ஒரு பெரிய ஒரு சமாதான குழுவை ஏற்படுத்தி அங்கு சமாதானம் செய்து பார்க்க வேண்டும். அந்த இரண்டும் செய்யும் போது கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகிவிடும். இந்த இரண்டுக்கும் கட்டுப்படவில்லை என்றால்தான் இந்த இந்த கமிட்டியில் ஒரு கடிதம் வாங்கி கொண்டு தான் கோர்ட்டுக்கு போக வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் தீர்மானிக்க வேண்டும். எடுத்த உடனே பத்தாவது நாள்லேயே பிடிக்கலைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த என்ன காரணம்? அதுக்குள்ளே எப்படி கண்டுபிடிப்பாங்க? கண்டுபிடிக்க முடியாது. உடனே கோர்ட்டுக்கு போகிறது, டைவர்ஸ் கேட்குறதெல்லாம் அபத்தமானது. ஏன்னா லட்ச லட்சமாக செலவு செய்து கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். அந்த மற்ற ஜாதி போல் பதிவு திருமணம் கிடையாது. கிறிஸ்துவர்களும் மற்ற இனத்தாரெல்லாம் பதிவு திருமணமே போதும் என்கிறார். நாம் அப்படி செய்து கொள்வதில்லை, மிகப்பெரிய அளவில் செய்கிறோம். அப்பொழுது மிகப்பெரிய அளவில் இதை ஒரு கூட்டம் கூட்டி முடிவு எடுக்க வேண்டுமே தவிர பங்காளிகள், சொந்தக்காரர்களெல்லாம் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும். அப்பொழுது அந்த முடிவுக்கு வர முடியாதவர்கள் இந்த இதுக்கு இந்த அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்புக்கு கொண்டே விட வேண்டும் இருவரையும், அவர்கள் பேசிக்க வேண்டும். அதே போல் மற்ற இனத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கல்யாணத்துக்கு பேசும்போதே பெண் மாப்பிள்ளை பார்க்கும்போதே கவுன்சிலிங் வைத்து விடுகிறார்கள். அது ஒரு தடவை இரண்டு தடவை என்று பொண்ணு மாப்பிள்ளையும் பேசுவது, கவுன்சிலிங் வச்சு அவர்களுடைய குணங்களை தெரிந்து கொள்வது, அதையெல்லாம் நான் செய்தால் இந்த டைவர்ஸ் குறையும். இந்த டைவர்ஸ் குறைந்தால்தான் இந்த திருமணத்தின் அருமை புரியும். அப்படி நாம் திருமணங்களை திரும்பவும் சீர்தூக்கி ஓ ஓவியமாக உயர்வாக கொண்டாடி மகிழ்ந்து பேரும் புகழும் பெற்று வாரிசுகள் வந்து இந்த இனத்தை மேலும் மேலும் உருவாக்குவாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.